சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை சார்பில் தூய்மை தமிழ்நாடு நிறுவனத்திற்கும் சென்னை இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தாகிறது. அந்த காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
அறைகள், கூட்ட அரங்கு, புதிய அலுவலக தளவாடங்கள், இணையதள வசதி மற்றும் குளிர்சாதன வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் 10,532 சதுர அடி பரப்பில் கட்டப்பட்டுள்ள முதல் தளம் மற்றும் தரைத்தளம் கூடிய நவீன உட்கட்டமைப்பு கொண்ட பாரம்பரிய நிர்வாக கட்டடத்தை திறந்து வைக்குமாறு
முதலமைச்சர் முன்னிலையில் தற்போது புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்றைக்கு தலைமைச் செயலகத்தில் பல்வேறு துறைகளின் சார்பான நிறைவுற்ற முடிவுற்ற திட்டங்களையும் புதிய திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறார். அந்த வகையில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் சார்பில் திடக்கழிவு மேலாண்மையில் ஒருங்கிணைந்த கட்டமைப்பை உருவாக்கிடும் வகையில தூய்மை தமிழ்நாடு நிறுவனத்திற்கும் சென்னை இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. தொடர்ந்து தமிழ்நாட்டின் கலாச்சார உறவுகளை மேம்படுத்தக்கூடிய வகையில வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் 14 நாடுகளைச் சேர்ந்த 99 அயலக தமிழ் இளைஞர்களுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி, அதாவது இன்று முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரையிலான தமிழக பண்பாட்டு பயணத்திற்கான பயண குறிப்புகள், புத்தகங்கள், அடையாள அட்டை மற்றும் உடைகள் போன்ற பொருட்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கி அதை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தற்போது சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் சார்பில் மாநிலத்தின் சுற்றுலா தலங்கள் உலகத்தரத்தில் மேம்படுத்தும் நோக்கில் குண்டாறு அணை, ஏலகிரி, பூண்டி நீர்த்தேக்கம், முத்துக்குடா கடற்கரை மற்றும் மதுரை ஹோட்டல் தமிழ்நாடு வளாகம் ஆகியவற்றில் 18 கோடியே 12 லட்சம் ரூபாய் செலவில் முடிவுற்ற 5 திட்ட பணிகளையும், அதனுடைய அருங்காட்சியக துறையின் சார்பில் சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியக வளாகத்தில் 6 கோடியே 84 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய நிர்வாக கட்டடத்தையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது திறந்து வைத்தார். சிவரஞ்சினி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அபினேஷ்.